இப்போ அடுப்பில் நம்ம உளுந்து கஞ்சிக்கு உண்டான பேஸ்ட்டு மிக்சியில் அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நான் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ஜலம் வச்சுருக்கேன். இன்னும் கூட ஒரு அரை டம்ளர் ஜலம் வச்சுக்கிறேன். இந்த பக்கம் கொதிக்கட்டும், ஜலம் கொதிச்சு வரட்டும். இதில் வந்து நான் வந்து ஒரு ஒரு டம்ளருக்கும் கம்மியாக வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். இதில் இந்த முழு வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு இந்த வெல்லம் நமக்கு கரைஞ்சா போதும், பாகெல்லாம் வரணுங்கிறது கிடையாது. வெல்லத்தை நம்ம இப்போ கரைய விடணும். இப்போ இந்த தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை கரைச்சி இதில் ஊற்றி கிளறணும். இது ரொம்ப இந்த உளுந்து கஞ்சி வந்து ரொம்ப சத்தானதும் கூட. இந்த உளுந்து பாயசம், இது கஞ்சின்னு சொல்லலாம், பாயசம்னு சொல்லலாம். இதெல்லாம் அவ விருப்பத்தை பொறுத்தது. நான் இன்றைக்கி வைக்கிறது பாயசம் மாரி தான் வைக்கிறேன். முந்திரி பருப்புலாம் போட்டு முந்திரி பருப்புலாம் போட்டு வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாதவாளும் சாப்பிடுவா, வேண்டாம்னு சொல்கிறவாளும் சாப்பிட்டுடுவா. இதை வந்து இந்த இந்த தண்ணி கொதி வந்து அடுப்பில் இருக்கிற தண்ணி கொதி வந்த உடனே இதை நல்லா கொட்டி கிளறணும். தண்ணி கொதி வரட்டும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கிறது. நம்ம இந்த அரைச்சி வச்ச நைஸாக அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கொட்டி கிளறணும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு கிளறினேன்னா கட்டி தட்டாமல் இருக்கும். இதுமாரி நல்லா கிளறிண்டே இருக்கணும். இது கொஞ்சம் அடியில் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் ஜலத்தை விட்டு இது பண்ணிக்கிறேன். மிக்சியை அலும்பி இதில் ஊற்றிடுறேன் நான்.
உன் பேர் என்னடா? மெக்கானிக் சுந்தரா?
இப்போ இதை நான் வந்து கிளறிண்டே இருக்கேன். கட்டி தட்டாமல் நல்லா கிளறணும். இது பச்சை வாசம் போக வேகணும். இதை நல்லா இப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இது நல்லா பொங்கி வரும். பொங்கி வரும்போது தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம இந்த பாயசத்துக்காக வெல்லம் வச்சுருக்கோம். வெல்லம் கரைஞ்சி கொதிச்சுட்டு கரைஞ்சி கொடுத்தது. இதில் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு சர்க்கரையும் சேர்த்து இப்போ அடுப்பில் நம்ம உளுந்து கஞ்சிக்கு உண்டான பேஸ்ட்டு மிக்சியில் அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நான் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ஜலம் வச்சுருக்கேன். இன்னும் கூட ஒரு அரை டம்ளர் ஜலம் வச்சுக்கிறேன். இந்த பக்கம் கொதிக்கட்டும், ஜலம் கொதித்து வரட்டும். இதில் வந்து நான் வந்து ஒரு ஒரு டம்ளருக்கும் கம்மியாக வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். இதில் இந்த முழு வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு இந்த வெல்லம் நமக்கு கரைஞ்சா போதும், பாகெல்லாம் வரணுங்கிறது கிடையாது. வெல்லத்தை நம்ம இப்போ கரைய விடணும். இப்போ இந்த தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை கரைச்சி இதில் ஊற்றி கிளறணும். இது ரொம்ப இந்த உளுந்து கஞ்சி வந்து ரொம்ப சத்தானதும் கூட. இந்த உளுந்து பாயசம், இது கஞ்சின்னு சொல்லலாம், பாயசம்னு சொல்லலாம். இதெல்லாம் அவ விருப்பத்தை பொறுத்தது. நான் இன்றைக்கி வைக்கிறது பாயசம் மாரி தான் வைக்கிறேன். முந்திரி பருப்புலாம் போட்டு முந்திரி பருப்புலாம் போட்டு வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாதவாளும் சாப்பிடுவா, வேண்டாம்னு சொல்கிறவாளும் சாப்பிட்டுடுவா. இதை வந்து இந்த இந்த தண்ணி கொதி வந்து அடுப்பில் இருக்கிற தண்ணி கொதி வந்த உடனே இதை நல்லா கொட்டி கிளறணும். தண்ணி கொதி வரட்டும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கிறது. நம்ம இந்த அரைச்சி வச்ச நைஸாக அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கொட்டி கிளறணும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு கிளறினேன்னா கட்டி தட்டாமல் இருக்கும். இந்தமாரி நல்லா கிளறிண்டே இருக்கணும். இது கொஞ்சம் அடியில் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் ஜலத்தை விட்டு இது பண்ணிக்கிறேன். மிக்சியை அலும்பி இதில் ஊற்றிடுறேன் நான்.
உன் பேர் என்னடா? மெக்கானிக் சுந்தரா?
இப்போ இதை நான் வந்து கிளறிண்டே இருக்கேன். கட்டி தட்டாமல் நல்லா கிளறணும். இது பச்சை வாசம் போக வேகணும். இதை நல்லா இப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இது நல்லா பொங்கி வரும். பொங்கி வரும்போது தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம இந்த பாயசத்துக்காக வெல்லம் வச்சுருக்கோம். வெல்லம் கரைஞ்சி கொதிச்சுட்டு கரைஞ்சி கொடுத்து இதில் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு சர்க்கரையும் சேர்த்து.